உண்மை சொல்றான் என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் வேணாண்டா என் பொண்டாடி சேத்திமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் நான் ஏற்கனவே வந்து குறிக்கலாம் ஆனா என்னென்ன நீங்க என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல. நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்றேன்னு தெரிஞ்சத நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில ቆண்டிருக்கேன். ஓட்டு போட்ட சீட்டியா? என்ன என்னனே இங்க பாருங்கனே. தென்னமரத்துல போட்டுருக்கنا? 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 அட என்னனே நீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நீங்க தேஞ்சிட்டு இருக்கீங்க. தென்னமரத்துல போறா போறானு. நாங்கன்னா என்ன இல்லாமயா இருக்கோம் 17 வருஷமா தென்னமரத்துல தான போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ ஆ. நாங்க எல்லாம் வாக்கு மாறமாட்டோம்னே. 17 வருஷமாவா? அப்ப 17 வருஷமா கொண்டு முடிதா இருக்கீரா நீ? என்னடா அன்பு. என்னடா திடீர்னு இதுக்குள்ள வந்திருக்க? இது என்ன இடம் தெரியுமா சாமியும் வச்சு ஊர் ஊராக கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூட வார் அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் சரிடா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்கே வந்த நம்ம பலமுறைக்கு சாமி கும்பிட்ற பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிறான் ஆனால் அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறான் ரெண்டும் ஒன்றுதானே குளப்புற அண்ணையா

ஆனால் சைட் அடிக்க ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிட்டு பாரு ஐயோ பூஜை நேரத்தில் அடிக்க வேண்டிய மணியா இப்போ எதுக்கு அடிக்கிறா குரங்க குரங்க சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கே உங்க வேற சொல்றீங்க இது பார் அதிகப்படி பேசாத அபிஸ்து வாயை பொத்து ஏ வாய வாய டே அன்பு நம்ம எவ்வளோ மணி அடித்தாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பார்ட்டியை தான் பார்க்குற ஆளுங்க மிரட்டுற ஆளுங்க அதனால வேறு ஐடியா சாமி கும்புற மாதிரி கண்ணை முடிக்கிட்டே போய் நேரம் அந்த பிள்ளை மேல மோதிடுது

அதே முதல்ல சொன்ன உங்க தயவுல எனக்கு நாற்பத்தி ஆவட்டத்துல தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமா அந்த சின்னசாமிக்கு ஜெயலலிதா உதவி குடுத்தீங்க அதை நான் மதிக்கவும் எல்லாமே நான் வாங்கினோம் கொஞ்சம் கணிச்சு வைக்கல அண்ணே அது மட்டும் இல்ல முருகேஷன் ரொம்ப சேட்டை பண்றான்

அறிவி விட்டேன் நான் தான் அறிக்கலாம் ஆஹ் ஒன்றும் இல்லையா இங்கேயே பேசி இருக்கியா இப்போ நான் ஆ அதான் என்ன பண்ண சரி நீ நான் சொல்கிறேன் ஆ அப்போ ஆ அப்போ ஆ ஆ சரி நீ இப்போ வரமா ஆ இல்லைண்ணா நான்

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலைக்காரி பேசுறா வேலைக்காரியா சரி பேச்சு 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 யாராவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லைங்களே வெளியில போயிருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் சரி விடுறா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்கயோ வெளியே போயிருக்காங்களா எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ போய் நீ அந்த பொண்ணுக்காக அலையறதெல்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உனே மறந்துட்டான் தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவி ஆயிட்டாடா ஆனா ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணா வாத்தா இருப்பா அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் போன போட்டு எங்க போயிருக்காங்கன்னு கேளு போடா போடா சத்தா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தத்தா ஒரே நிமிஷம் ஓனரை உன்னோட மாட்டேன்ற யார் ராணி இந்த சௌரா ஓனரா தொலைச்சிருவேன் ஏய் போய் கேளு நீ வாத்து

ஐயோ, ஐயோ, இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பாத்தா அவர் பழமொழி சொன்னா எலிதான் காயுதுன்னா எலிப்புளுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கிரிக்கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி பிடிச்சி சீரிலே போறேன்னு சொல்ல போற அதான கையில மணி எக்கா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கலைன்னு queueல நிக்கறாங்க. ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல. இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா. கெலிஞ்சிச்சு. அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும்? இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது. இங்க மே அடிக்குற கோடங்கி சவுண்ட கேட்டா நம்மளு நாளை இருந்தா பூஜை நடத்த வேண்டியிருக்கும் போல தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தடவுற இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காச்சு போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கணும் நல்லா பின்னாடி தடவிட்டு வத்தி குச்சி கொளுத்து பின்னாடி வையே நல்லா பல பலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னையா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயிலு பிரண்ட் ஆயில் போய போய

அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிப் போறேன் அப்ப நான் எங்க போறது நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துடுவாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர்னு சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்க பார்த்தா இவன் பஞ்சராற போல இருக்க நம்பிக்கை துரோகிகளா ஏன் கூடவே இருந்து ஏன் முதுகுல குத்துறீங்களா பின்னாடி வந்தா அவன அப்படியே மெட்ராஸ் போறான் போடா ஏய் ஏன்டா ராத்திரியம் பகலுமா கஷ்டப்பட்டு கிணுகிணுகனு மணி அடிச்சு என் இதயத்துல என் ரசிகாவை நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வந்த நீங்க அவனை காதலிக்க ஆரம்பிச்சுட்டீங்களா இந்த மூஞ்சிய பாரு இந்த முகர கட்டி எந்த புண்ணாத்துல லவ் பண்ணுவாளா அது எனக்கு நல்லா தெரியும்டா ஆனா அன்பு ரசிகாவை காதலிக்கிறான் அன்புவா டே அவன் அப்படி எல்லாம் செய்ய மாட்டான்டா அதே போல உனக்கு தெரியும் என் கண்ணால பார்த்தது பொய்யா டே அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்றான்டா அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா

கம்பந்தமே எல்லாரும் உங்க வீட்டுக்குள்ள வந்து ஜாமந்தர் தேவலருக்கு நகர தேவலருக்குன்னா காட்டி வாங்கி யோ இந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு அண்ணே ரெண்டு மூணா போடுங்க நான் என்ன சொல்றேனா சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத காண்டி ரோட்ல போறவன போற கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு உன் ஜாமந்தர் என்ன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தலமா பேசிக்கிட்டு இந்தாங்க கப்பா ரெண்டு மூணா தான போடுங்க ஆமா ஆமா கொட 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 அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது ஏதாவது நியாயமா பேசணுமா இல்லையா

இந்த கரிக்கட ராமசாமி வந்தானா வந்தா வந்துட்டானே வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றல انا மோले அவனும் பலகம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத தாண்டா நானும் கேக்குறேன் யார் ராணியே

ஆ வைங்க வைங்க வாங்கிக்க வாங்கி தர வச்சிருந்தான இருக்கேன் ஏன்ப்பா பறக்கற சரி பறக்க பாருங்க பிரசாதம் தீர்ந்து கொடுத்தோ எல்லோரும் கிளம்புவோம் கிளம்புவோ அப்பாட ஏய் ஆ தீர்ந்திச்சில் போக வேண்டியதுண்ணே எங்களுக்கு போக தெரியா நீ வாங்கிட்டே கிளம்பு எதுக்கு போகிற குரங்கு மாதிரி பறிச்சு பிடிங்கி இருக்கிறதுக்கு அந்த சத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது அதுவாக கிடைக்கும் ஆமாம் அதுவாக கிழிக்குது கேட்டு வாங்கி திருந்தாதாண்ணானி கிடைக்கும் ஆ பார்ப்பேன் பார்ப்பேன் ஆ பார்க்குற

பாயில வந்து பிடிங்கி திங்கி ஆசைப்பட்டவன மிச்சம் மீதி இல்லாம வாக்கிட்டுப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்